இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதோட கூட இந்த மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சால், என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை இவங்க சந்திக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுனராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எப்படி புதன் வந்து தன்னை தானே 24 மணி நேரம் சுற்றியும் அதே நேரத்தில் 88 நாளில் சூரியனை சுற்றி வலம் வருதோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு பெரும்பாலும் தொழில் வந்து சுற்றிக்கிட்டு திரியிற மாதிரியே ஒரு தொழில் தான் பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமையும். புதன் அப்படிங்கிறவர் வித்யாகாரகன். உறவுகள், மாமன் மைத்துனர், அத்தை வகை, நண்பர்கள் வகையெல்லாம் இதில் அடங்கும். அதனால் இவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்களை சார்ந்து இருக்க மாட்டாங்க. தன்னால் முடிந்து முன்னுக்கு வர முடியும், தன்னால் உழைச்சி முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை அதிகம் உள்ள ஒரு நபராக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப தைரியமானவங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடிய புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எல்லா விஷயத்தையும் தன்னால் கற்றுக்க முடியும், தன்னால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மிதுனம் அப்படிங்கிறது ஒரு சுப லக்னத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்கினாலும் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான ராசியில் இந்த மிதுன ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருகின்ற நாட்களில் 5ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 27ஆம் தேதியிலிருந்து 6ஆம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால எதுவுமே இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து உச்சத்துக்கு அமர போகிறார். அதனால் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு பதவி உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும், எனக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமையும். 3ல கேது இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுய முயற்சியில் ஈடுபடுங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்க, அடுத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னு அதன் மூலிமா நீங்கள் இறங்க வேண்டாம். சுயமாக நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தாய் வழி உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் உதவுவாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க மூலிமா உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. வருகின்ற நாட்கள் அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். எந்தெந்த விஷயத்தெல்லாம் அந்த மிதுனராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி தற்போது வக்ரகம் பெற்றிருக்கிறார். சில நேரங்களில் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் வரும். நீங்கள் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்யலாம் அப்படின்னு இறங்குனீங்கன்னா கூட அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், சக வியாபாரிகளால் ஏதாவது ஒரு இடையூறு இதெல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் மன கவலைப்படுற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படும். அன்றாட பணியில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. ஒரு சில இடத்துல சரி இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போனீங்கன்னா அது உங்களுக்கு இடர்பாடாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. தரகர்களை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் நம்ப வேண்டாம். இடையில வர நபர்களாலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், இடைத்தரகராலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த மிதுன ராசி என்பர்கள் ஈடுபட வேண்டாம். ரொம்ப பொறுமையோடு நிதானத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குனீங்கன்னாவே ஓரளவுக்கு சக்ஸஸாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் தற்போது வக்கரகம் பெற்றிருக்கிறார். தொழிலில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்து அதுக்கப்புறம் தான் சக்ஸஸை பண்ண வைப்பார். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் வரும், கவனமாக செயல்படணும். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னாவே பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. போட்டிகளெல்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஏன்னா எதிராளிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதோடு கூட மற்றவங்ககிட்ட அதிகம் வந்து வாதாட வேண்டாம். வீண் வாக்குவாதம் பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க.
உங்களையும் சரி, உங்களுடைய சன்னதியும் சரி, உங்களுடைய குலத்தையும் சரி காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அக்டோபர் 27லேருந்தே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறார். குடும்ப உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அவங்க மூலியமாக இருந்த செலவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனை, சட்ட சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறது, செவ்வாய் அவரை சந்திக்க இருக்கிறது நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள், உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிக்க போறீங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன போட்டிகள் இருந்திருக்கும். அந்த போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிக்க போறீங்க. நீண்ட நாட்களாக நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நீண்ட நாள் கனவுகள் வருகின்ற நாட்களில் நனவாக போகுது. கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் சச்சரவு வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. தன புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். உறவுகளால் இருந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாகும். வர வேண்டிய பணம்லாம் டக்கு டக்குன்னு வரும். ஒரு சிலருக்குலாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும், முக்கிய பொறுப்பு வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞானக்காரகன் குரு 2ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஞான மோட்சக்காரகன் கேது சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு. சகோதரரால் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடுமாற்றங்கள், இடர்பாடுகள் வரும், இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் லட்சுமி நரசிம்மரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. கண்டிப்பாக எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.